குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. மனிதனுடைய குரோதம் வளர்க்கும் விரோதம், அவன் உடலை செய்யும் வதம், அதனை விட்டொழித்தால் உண்டு வாழ்வில் இதம். இன்று மகாபெரிவா கோபம் பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். காமம் குரோதம் என்று சேர்த்து சொல்வது வழக்கம். காமம் என்பது ஆசை, குரோதம் என்பதுதான் கோபம், ஆத்திரம், துவேஷம் இவை எல்லாமாகும். மனிதனை பாபத்தில் தள்ளுபவை காமமும் குரோதமுமே என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லி இருக்கிறார். ஒரு வஸ்துவிடம் ஆசை உண்டாகிவிட்டால் அதை தவறான வழியிலாவது அடைய முயல்கிறோம். இப்படியாக காமம் என்பது நம்மை பாவத்தில் தள்ளுகிறது. அது நமக்கு பெரிய சத்ரு. அதே போன்றுதான் இன்னொரு சத்ரு கோபம். நாம் ஆசைப்படுகிற வஸ்து கிடைக்காத போது அதற்கு தடையாக இருந்தவர்கள் மீது அல்லது தடை என்று நாம் நினைத்தவர்கள் மீது கோபம் வருகிறது. அதாவது நிறைவேறாத காமமே கோபம் என்று பெயர் கொள்கிறது. ரப்பர் பந்தை சுவரில் எறிகிறோம், அது எதிர்த்து கொண்டு நம்மிடமே திரும்பி வருகிறது. எரியப்படும் பந்து காமம். அந்த பந்து திரும்பி வருகிற போது கோபமாகிறது. திரும்பி வருகிற பந்து நம்மையே தாக்குகிறது. அப்படியேதான் நம்முடைய கோபத்தால் பிறரை தாக்குவதாக நினைத்தாலும் அது நம்மையே தான் அதிகம் தாக்குகிறது. கோபத்தில் நம் உடம்பெல்லாம் ஆடி போகிறது. நம் தேகம் மனசு இரண்டுக்கும் கோபத்தினால் பெரிய கிளேசம் உண்டாக்கி கொள்கிறோம். நாம் ரௌத்ரகாரமாக சத்தம் போடும்போது நம்மை யாரேனும் போட்டோ பிடித்து அப்புறம் நம்மிடம் காட்டினால் கோப ஆவேசத்தில் நம்மை நாமே எத்தனை கோரமாக்கிக் கொள்கிறோம் என்று புரிந்து கொண்டு வெட்கப்படுகிறோம். நமக்கு அநேக சந்தர்ப்பங்களில் கோபம் வருகிறது. முக்கியமாக 2 விதங்களில் கோபம் வருகிறது. ஒருவன் ஒரு தப்பு காரியம் செய்தால் அவனிடம் கோபம் வருகிறது, அல்லது ஒருவன் நம்மை தூஷித்தால் அவனிடம் கோபம் வருகிறது. யோசித்து பார்த்தால் எவரிடமும் இந்த 2 விதங்களில் கோபப்படுவதற்கு நமக்கு யோகியதை இல்லை என்பது தெரியும். ஒருவன் தப்பு பண்ணுகிறான் என்றால் கோபம் கொள்கிறோமே, அப்படியானால் நாம் தப்பு பண்ணாதவர்களா? ஒருவனை பாபி என்று துவேஷிக்கும் போது நாம் அந்த பாபத்தை பண்ணாதவன்தானா என்று நினைத்து பார்க்க வேண்டும். காரியத்தால் பண்ணாவிட்டாலும் மனசால் பண்ணியிருப்போம். நாம் அநேக தப்புகளை பாவங்களை பண்ணிக்கொண்டேதான் இருக்கிறோம். நம்மை விட தப்பும் பாவமும் பண்ணுகிறவர்களும் இருக்கலாம். நம் மனசு ஏதோ ஓரளவுக்கு பக்குவம் அடைந்திருப்பதால் நாம் இந்த அளவு பாபத்தோடு நிற்கிறோம். அவனுடைய மனசுக்கு இந்த பக்குவம் கூட வராததால் இன்னும் பெரிய பாபம் பண்ணுகிறான். நாம் செய்கிற தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு எத்தனை பாடுபட வேண்டியிருக்கிறது. நம்மையும் விட மோசமான நிலைக்கு இறங்கி பாபங்களை செய்ய பழகிவிட்ட இன்னொருத்தனின் மனசுக்கும் அதிலிருந்து மீளுவதற்கு சிரமமான காரியம்தான். அப்படிப்பட்டவனோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அசத் சங்கத்தை விட்டு சத் சங்கத்தில் சேர்வதுதான் ஆத்மா விருத்திக்கு முதல் படி என்று சகல சாஸ்திரங்களும் சொல்கின்றன. ஆனால் பாபிகளை நாம் வெறுப்பதிலும் அவர்களை கோபிப்பதிலும் பயனில்லை. அவர்களுடைய மனசும் நல்ல வழியில் திரும்ப வேண்டும் என்று பிரார்த்திப்பதே நாம் செய்ய வேண்டியது. ஈஸ்வரன் அனுகிரகத்தில் நம்மில் யாருக்காவது அனுகிரக சக்தி கிடைத்திருந்தால் அதை இந்த பாவிகள் கடைத்தேறுவதற்கே உபயோகிக்க வேண்டும். நம் கோபம் எதிராளியை மாற்றாது. அவனுக்கு நம்மிடம் கோபத்தை வளர்ப்பதுதான் அதன் பலன். இரண்டு பக்கங்களிலும் துவேஷம் வளர்ந்து கொண்டே போகும். ஒருத்தன் தன் தப்பை தானே உணர்ந்து திருந்த செய்யாமல் நம் கோபத்துக்கு பயந்து சரியாக செய்வதில் நமக்கு பெருமை இல்லை. இது நிலைத்தும் நிற்காது. அன்பினாலே பிறரை மாற்றுவதுதான் நமக்கு பெருமை. அதுதான் நிலைத்து நிற்கும். ஒருத்தன் பாவம் செய்ய அவனுடைய மனசு, சந்தர்ப்பம் இரண்டுமே காரணமாகின்றன. நாம் பல பாவங்களை செய்ய முடியாமல் சந்தர்ப்பமே நம்மை கட்டை போட்டிருக்கலாம். எனவே ஒரு பாபியை பார்க்கும்போது, அம்பிகே, இந்த பாபத்தை நானும் கூட செய்திருக்கலாம், ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் தராமல் நீ கிருபை செய்தாய், அந்த கிருபையை இவனுக்கு செய்யம்மா என்று பிரார்த்திக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்மை ஒருத்தர் துவேஷிக்கிறார் என்று கோபம் கொள்ள வேண்டியதில்லை. நாம் எத்தனை தூஷணைக்குரியவர் என்பது நம் உள் மனசுக்கு தெரியும். ஒரு கால் நம்மை தூஷிக்கிறவர் நாம் செய்யாத தவறுக்காக நம்மை திட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் செய்த தவறுகள் அதைவிட பெரியவை என்பது நம் அந்தரங்கத்துக்கு தெரியும். நம் தவறுகளை கழுவிக்கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் அம்பாளிடம் பச்சாதாபத்துடன் அழ வேண்டிய நிலையில்தான் இருக்கிறோம். இந்த நிலையில் உள்ள நாம் பிறரை தப்பு கண்டுபிடிப்பது, கோபிப்பது எந்த விதத்தில் நியாயம்? நாம் தப்பே செய்யவில்லை என்றால் அப்போது பிறரை கோபிக்கலாமா என்றால், இப்படி தப்பே பண்ணாத நிலையில் நாம் அன்புமயமாகிவிடுவோம். அப்போது நமக்கு பாவியிடமும் கருணை தவிர வேறு எந்த பாவனையும் இராது, கோபமும் உண்டாகாது. நாம் தப்பு செய்தவர்கள் என்றாலோ நமக்கு பிறரை கோபிக்க யோக்கியதை இல்லை.
தப்பே பண்ணாத நிலையிலே எல்லாம் அம்பாளின் லீலைதான் என்று தெரிகிறது. லீலையில் யாரை பூஜிப்பது, யாரை தூஷிப்பது? எப்படி பார்த்தாலும் கோபம் கூடாதுதான். நம் கோபத்தினால் நமக்கேதான் தீங்கு செய்து கொள்கிறோம். பெரும்பாலும் நம்முடைய கோபத்தை எதிராளி பொருட்படுத்துவதே கிடையாது. ஆத்திரப்படுவதால் நாமே நம் சரீரம் மனசு இரண்டையும் கெடுத்து கொள்வதோடு சரி. அன்பாக இருப்பதுதான் மனிதன் சுபாவமான தர்மம். அதுதான் ஆனந்தம். அன்பு நமக்கும் ஆனந்தம், எதிராளிக்கும் ஆனந்தம். அன்பே சிவம் என்பார்கள். நாம் எல்லோரும் அன்பே சிவமாக அமர்ந்திருக்க பிரயாசைப்பட வேண்டும் என்று மகா பெரியவா அழகாக எப்படி நாம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை விளக்கியுள்ளார். இப்பொழுது கோபம் நம்மையே அழித்துவிடும் என்பதற்கு சான்றாக ஒரு கதையை கூறுகிறேன். அது காட்டை ஒட்டிய ஒரு கிராமம். இளைஞன் ஒருவன் வேட்டைக்கு சென்றான். அப்பொழுது ஒரு அழகிய புள்ளிமானை பார்த்தான். அதன் அழகிலும் அதன் மகிழ்ச்சியான பார்வையிலும் மயங்கிய அவன் அதை வளர்க்க முடிவு செய்தான். அதை வீட்டில் செல்லப்பிராணியாக வளர்த்து வந்தான். ஒரு நாள் அந்த மான் மாயமாகிவிட்டது. அது விலகி ஓட வாய்ப்பில்லை. காணாமல் போய்விட்டது அல்லது களவு போய்விட்டது. இளைஞனுக்கு ஆத்திரம். இந்த மானை களவாடியவர்களை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் உக்கிரமாக உருவெடுத்தது. உடனே கடவுளே எனக்கு தரிசனம் தா என்று கடவுளை துதித்தான். கடவுளும் வந்தார். பக்தா, என்னை அழைத்ததன் காரணம் என்ன என்று கடவுள் கேட்டார். அறிவாளியான பக்தனாக இருந்தால் நான் ஆசையாக வளர்த்த மானை யாரோ அபகரித்து விட்டார்கள், எனக்கு மீண்டும் அந்த மான் கிடைக்க வேண்டும் என்று கேட்டிருப்பான். ஆனால் அவன் கண்களை கோபம் மறைத்து நிற்கிறதே. கடவுளே, நான் ஆசையாக வளர்த்த மானை காணவில்லை. அந்த மானை திருடியவன் யாராக இருப்பினும் அவனை என் முன்னே காட்ட வேண்டும். அவனை என் ஆத்திரம் தீர அடித்து துவைக்க வேண்டும் என்றான். வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தருபவராக இருந்தாலும் கடவுள் பக்தனின் இந்த கோரிக்கைக்கு தயங்கினார். பக்தா, உன் மானை திருப்பி தருகிறேன். அது காணாமல் போனதற்கு காரணமானவர் யார் என்று கேட்காதே, அது உனக்கு நல்லதல்ல என்றார். இல்லை, என் மனம் எவ்வளவு கலங்கி இருக்கிறது என்பது எனக்குத்தான் தெரியும். அதனால் கள்வனை பழிவாங்காமல் விடமாட்டேன். நீங்கள் வரம் தாருங்கள், வருவதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று வரத்தில் வரட்டு பிடிவாதம் காட்டினான் இளைஞன். சரி, நீ கேட்கும் வரத்தை தருகிறேன். உன் மானை திருடி சென்றவர் யாரோ அவர் உன் பின்னால் நிற்கிறார், தண்டித்துக்கொள். வரத்தை தந்த கடவுள் மறைந்து விட்டார்.
பக்தன் ஆவேசமாக திரும்பினான். அங்கே உருமலுடன் ஒரு சிங்கம் நின்று கொண்டிருந்தது. அதன் கண்களில் பசி தெரிந்தது. பழிவாங்கும் கோபம் நொடியில் மறைய இளைஞனுக்கு பயம் பிடித்து கொண்டது. கை கால் நடுங்கத் தொடங்கியது. அவன் உடனே, கடவுளே என்னை காப்பாற்று என்றான். அதுதான் அவனது கடைசி வார்த்தைகள். கடவுள் சிரித்தார். ஆத்திரம், கோபம் அறிவின் கண்ணை அடைத்து அழிவை நோக்கி அழைத்து சென்றுவிடும் என்பது இந்த கதையின் மூலம் நமக்கு தெள்ளத் தெரிய தெரிகிறது. இப்பொழுது வள்ளுவன் வாக்கை கூறுகிறேன். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையைச் சுடும். அதாவது சினம் கொண்டவரை அழிக்கக்கூடியதாக சினம் இருக்கும். அதே தீ அவரை மட்டுமன்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும் என்று அழகாக வள்ளுவர் கூறியிருக்கிறார். எனவே நாம் கோபத்தை தணித்து அன்பு என்னும் அஸ்திரத்தை கொண்டு வாழ வேண்டும் என்று மகா பெரியவா அறிவுறுத்தியதை மனதில் கொண்டு நம் கோபதாபங்களை விட்டு சக மனிதர்களிடம் அன்பு காண்பித்து நாம் வாழ்ந்து மகிழ்வோமாக என்று கூறி, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.